மக்களவைத் தேர்தல் நடந்து முடிந்ததிலிருந்து தமிழகத்தில் படுதோல்வியை தழுவிய கட்சிகளுக்குள் புது புது பூகம்பம் வெடித்துக் கொண்டேதான் இருக்கிறது. அந்த வகையில் மக்களவைத் தேர்தலில் அதிமுக படுதோல்வி அடைந்த நிலையில் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிரான வியூகம் ஒன்று மீண்டும் கிளம்பியிருக்கிறது. எப்போதுமே அதிரடி அரசியலுக்கு பெயர் போனவர் vk sasikala. மறைந்த முதல்வர் ஜெயலலிதாவிடம் அதிமுகவில் 30 வருடம் ஒட்டுண்ணி போல வாழ்ந்துவிட்டு தற்போது ஓரமாயிருந்து வேடிக்கை பார்க்கும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளார். அதிமுகவை தனது கட்டுக்குள் வைத்திருப்பதாக நினைத்து அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களை முதல்வராக்கி அழகு பார்த்தவர். காலை பிடித்தது காலை வாருவதற்கே என்று அவருக்கு அப்போது தெரியவில்லை. இந்நிலையில்தான் தடால் புடால் என்று அதிரடியாக அரசியல் செய்யும் vk sasikala ஏதோ ஒரு காரணத்துக்காக மென்மை போக்கை முன்னெடுத்து வருவதாக தெரிகிறது. எனினும் சசிகலாவின் தற்போதைய அரசியல் எந்த விதத்திலுமே அவருக்கு கை கொடுக்கவில்லை என்றேதான் சொல்ல வேண்டும். சிறையில் இருந்து வெளியே வந்து இத்தனை வருட காலமாகியும் அதிமுகவை எடப்பாடியாரிடம் இருந்து அவரால் மீட்க முடியவில்லை என்பதுதான் பரிதாபத்திலும் பரிதாபம். தேர்தலுக்கு பிறகு அதிமுக மீண்டும் ஒன்றிணைந்து திராவிட முன்னேற்றக் கழகத்துக்கு எதிராக வியூகம் வகுக்க வேண்டுமென சமாதான கொடி பறக்கவிட்ட நேரத்தில் அனைத்து வியூகங்களும் அதற்கு முன் அவர் நடத்திய ஆன்மீக சுற்றுப்பயணங்களும் அவருக்கு தோல்வியையே தந்துள்ளது. இதை பற்றி கேட்டால் 2026 தேர்தல் தேதிதான் நம்முடைய இலக்கு என்று தன்னுடைய ஆதரவாளர்களிடம் சொல்லி வருகிறாராம் vk sasikala. இதையடுத்துதான் கழக தொண்டர்கள் அனைவருக்கும் என சொல்லி அதிமுகவினருக்கு ஒரு விண்ணப்ப படிவத்தை கடந்த மாதம் அனுப்பியிருக்கிறார். ஆனால் அது உறுப்பினர் சேர்க்கை போலிருப்பதாக சொல்கிறார்கள். அதிமுகவில் எந்த பிடிப்பும் இல்லாத நிலையில், தினகரனும் தன்னை ஒதுக்கிவிட்ட நிலையில், பாஜகவும் தன்னை புறக்கணித்துவிட்ட நிலையில் இப்படி ஒரு புது முயற்சியை சசிகலா கையில் எடுத்திருப்பதாக கூறுகிறார்கள். எனது தலைமையில் அதிமுக ஒன்றுபட்டு செயல்படும் என்று சொல்லி வரும் சசிகலா அது எப்போது என்று சொல்லவில்லை. ஒருவேளை அதிமுகவை மீட்க சசிகலா ரகசியம் திட்டம் வைத்துள்ளாரா, இல்லை கட்சியில் உள்ளவர்களை தன் பக்கம் இழுத்து புதியதாக ஒரு கட்சி துவங்க போகிறாரா என்றெல்லாம் வலைதளவாசிகள் விமர்சித்து வருகின்றனர். புதிய வீடு கட்டி ஜம்முன்னு போயஸ் கார்டனில் வாழ்ந்து வரும் சசிகலா தேர்தல் முடிந்தும் கூட ttv dinakaran, OPS என யாருடனும் சேராமல் தனியாகவே அறிக்கை வாயிலாக அரசியல் பணிகளை மேற்கொண்டு வருகிறார். அதிமுக தொண்டர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் தனித்தனியாக விண்ணப்ப படிவம் போன்ற கடிதத்தையும் அவர் அனுப்பி வைத்திருந்த நிலையில் இதனை உறுதிப்படுத்தும் வகையில் சசிகலா ஞாயிற்றுக்கிழமை தொண்டர்களை சந்தித்து பேச உள்ளார். இதுதான் அதிமுக அமமுகவுக்குள் பரபரப்பை தந்து வருகிறது.
போயஸ் கார்டனில் உள்ள அவரது இல்லத்தில் இந்த சந்திப்பு நடைபெற உள்ளது. இதற்காக தமிழகம் முழுவதிலும் இருந்து சசிகலாவின் ஆதரவாளர்கள் சென்னை வர உள்ளனர். இந்த சந்திப்பு எத்தகைய மாற்றத்தை தரப்போகிறது என்று தெரியவில்லை. சசிகலா எடப்பாடி பழனிசாமியை மட்டும் எதிர்க்கிறாரா, அல்லது ttv dinakaran OPS-ஐயும் சேர்த்து எதிர்க்கிறாரா, அல்லது ஒன்றிணைந்து செயல்பட போகிறாரா, அல்லது தனி அணியாய் உருவாகிறாரா என்று எத்தனை கேள்விகள் வந்தாலும், எவ்வளவுதான் முட்டி மோதினாலும் அதிமுகவையும் எடப்பாடி பழனிசாமியையும் தன் பக்கம் சசிகலாவால் ஒருபோதும் சாய்க்க முடியாது என்றே அதிமுக நிர்வாகிகள் சொல்கிறார்கள். எப்படி இருந்தாலும் சீரிய சிந்தனையாலும் மக்கள் மீது உள்ள அதீத பாசத்தாலும் நலத்திட்டங்களை வழங்கி வரும் திராவிட முன்னேற்றக் கழகம் 2026 சட்டமன்ற தேர்தலிலும் 200 தொகுதிகளுக்கு மேல் கைப்பற்றி வெற்றி வாகை சூடும் என்பதில் ஐயமில்லை.